ஜூலை ஒன்றாம் தேதி NASA வோட அட்லஸ் அப்படிங்கிற சிலே நாட்டில் இருக்க ஒரு டெலிஸ்கோப் ஒரு வால் நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிருக்கு. இதில் என்ன ஆச்சரியம்னா, இந்த வால் நட்சத்திரம் Interstellar space லேருந்து வருது. அப்படின்னா நம்ம சூரிய குடும்பத்தை தாண்டி வேற ஏதோ ஒரு ஸ்டார்லேருந்து வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி வேற நட்சத்திரங்களுக்கு நடுவுலையோ இல்லை நம்ம சூரிய குடும்பத்தை தாண்டி இருக்கிற இடத்துலேருந்து வந்தால் அதெல்லாம் நம்ம Interstellar ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பர்டிகுலர் காமெட் எங்கேருந்து வருதுன்னா சாஜிடேரியஸ் அப்படிங்கிற கான்ஸ்டலேஷன் இருக்க டைரக்ஷன்லேருந்து வருது. கிட்டத்தட்ட நம்ம மில்கி வேயோட சென்டர்னு சொல்லலாம். த்ரீ ஐ அட்லஸ் அப்படின்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. மூணு அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா, இது மூணாவதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு Interstellar ஆப்ஜெக்ட். ஐ அப்படிங்கிறது இன்டர்ஸ்டெல்லாரை குறிக்குது. அட்லஸ் அப்படிங்கிறது இது கண்டுபிடிக்கப்பட்ட டெலஸ்கோப்பை குறிக்குது. இது பூமியிலிருந்து இப்போ அறுநூத்தி எழுபது மில்லியன் கிலோமீட்டர்ஸ் தூரத்துல இருக்கு. இது பூமியை வந்து பாதிக்கிறதுக்கு எந்த வாய்ப்புகளும் கிடையாது. சொல்ல போனா இது பூமியிலிருந்து one point six astronomical units அப்படிங்கிற அளவுக்கு தூரத்துல தான் பயணிக்கும். Mars ஓடைய சுற்றுப்பாதைக்கு கொஞ்சம் நெருக்கத்துல வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் வெறும் கண்ணில் நம்மளால பார்க்க முடியாது. கிரவுண்ட் பேஸ்ட் டெலஸ்கோப் மூலமா செப்டம்பர் மாதம் வரைக்கும் இதை பார்க்க முடியும். அது எப்படி இது இன்டர்ஸ்டெல்லார்லேருந்து தான் வருதுன்னு நம்மளால சொல்ல முடியும்? எந்த ஒரு ஆப்ஜெக்டாக இருந்தாலும் அது வர்ற பாதையை வச்சு அதோட ஸ்பீடை நம்மளால கணக்கிட முடியும். நம்ம சூரியனை சுற்றி வர காமெட்ஸ் எல்லாம் எந்த ஸ்பீடில் சுற்றி வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த ஆப்ஜெக்டை ஸ்டடி பண்ணும்போது இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக வரக்கூடிய ஒரு ஆப்ஜெக்டாக இது இருக்குது. இது வரைக்கும் கண்டுபிடிச்சதுலேயே ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ஆப்ஜெக்ட்டும் இதுதான். இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், நம்ம காமெட்ஸ் எல்லாம் சூரியனை சுற்றி வந்தாலும் அதோடைய பாதையெல்லாம் நீள்வட்டமாக இருக்கும், எலிப்டிக்கலாக இருக்கும் சூரியனை சுற்றி. ஆனால் இந்த காமெட்டோட பாதையை கால்குலேட் பண்ணும்போது இது ஹைப்பர்பாலிக்காக இருக்குது. அப்படின்னா ஒரு க்ளோஸ்டு லூப்பில் இது இல்லை, ஓப்பன் லூப்பில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆப்ஜெக்ட் சூரியனை சுற்றி வரதுனால மட்டும் அதை சூரிய குடும்பத்தை சேர்ந்ததாக இருக்க முடியாது. இது கண்டிப்பாக ஒரு Interstellar ஆப்ஜெக்ட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு ஆஸ்ட்ராய்டு அப்படின்னு சொல்லாமல் ஏன் ஒரு காமெண்ட்டுன்னு சொல்கிறாங்க? அதுக்கு காரணம் இதோட சென்டர் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நடுவில் ஐசியான ஒரு நியூக்ளியஸும் அதை சுற்றி கேசியான ஒரு லேயரும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதையே நம்ம மூணாவது Interstellar ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறோம்னா, டூ தௌசண்ட் செவன்டீனில் ஒம்முவாமுவா அப்படிங்கிற ஒரு Interstellar ஆப்ஜெக்டை ஏற்கனவே கண்டுபிடிச்சோம். அதை தொடர்ந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லையும் டூ ஐ பாரிசோவ் அப்படிங்கிற இன்னொரு Interstellar ஆப்ஜெக்டையும் கண்டுபிடிச்சிருக்கோம். ரீசெண்ட் டைம்ஸில் இது ஒரு பெரிய டிஸ்கவரி தான். ஏன்னா இது வரைக்கும் சோலார் சிஸ்டம்ல இருக்கிற ஆப்ஜெக்ட்ஸ் மட்டும்தான் நம்மளை சுற்றி இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வெளியிலேருந்து வரக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸ் கூட சோலார் சிஸ்டத்தை கடந்து போகிறத நம்மளால பார்க்க முடியுது.